வருமான வரித்துறை அதிகாரி போல் நடித்து மளிகை கடைக்காரரிடம் வழிப்பறி. வேடசந்தூர் அருகே உள்ள சுள்ளெரும்பு சுக்காம்பட்டியை சேர்ந்தவர் பழனிசாமி. சுள்ளெரும்பு நாள் ரோட்டில் மளிகை கடை வைத்துள்ளார். இவரது மருமகள் அரசு பள்ளி ஆசிரியர். இவர் தனது மருமகளை ஒட்டச்சந்திரம் தாலுகா கொல்லப்பட்டியில் உள்ள அரசு பள்ளியில் இறக்கிவிட்டு மீண்டும் தனது கிராமத்தை நோக்கி மொப்பெட்டில் வந்து கொண்டிருந்தார். வேடசந்தூர் ஒட்டச்சந்திரம் தாலுகாக்களின் எல்லை மேடு பகுதியை கடந்து வந்த பொழுது மோட்டார் சைக்கிளில் வந்த ஒரு நபர் இவரது வாகனத்தை தடுத்து நிறுத்தியுள்ளார். பின்னர் தான் வருமான வரித்துறை அதிகாரி என்றும் தாங்கள் வரி செலுத்தாமல் கோடிக்கணக்கில் பணம் வைத்துள்ளீர்கள் என்றும் கூறி அவரை மிரட்டி அவரது வாகனத்தை சோதனை செய்துள்ளார். பின்பு கைவிரலில் அணிந்திருந்த ஒன்றே கால் பவுன் மோதிரத்தை கழட்டி வாங்கிக் கொண்டு வாகனத்தின் சாவியை எடுத்துக்கொண்டு உங்களை விசாரணை நடத்த வேண்டும், உங்கள் ஊருக்கு வாருங்கள் என்று கூறிவிட்டு சென்றுவிட்டார். இச்சம்பவத்தால் செய்வதறியாது திகைத்து நின்ற பழனிசாமி ஊருக்கு வந்து பார்த்தபொழுது அங்கு யாரும் வரவில்லை என்பது தெரியவந்தது. அப்பொழுதுதான் தான் ஏமாற்றப்பட்டுள்ளோம் என்பதை அறிந்து வருமான வரித்துறை அதிகாரி என்று கூறிய நபர் மீது வேடசந்தூர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். வருமான வரித்துறை அதிகாரி என்று கூறி மளிகை கடை உரிமையாளரிடம் நகையை வழிப்பறி செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன நடந்துச்சு?
கொல்லப்பட்டியில் கொண்டு போய் பாப்பாவில் பள்ளிக்கூடத்தில் விட்டுருந்தேன்.
ம்.
அந்த ஆள் பின்னாடி வந்தவர் எலிமீட்டர் கருப்பு, வண்டியும் கருப்பு, பேண்டு கருப்பு, சட்டை சிமெண்ட் கலரு, வண்டியை மறிச்சார்.
ம். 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 ம்.
என்னங்க பண்ணேன், நான் சேல்ட் அதிகாரி அதிகாரி, நீ உம்பாட்டு நான் கூப்பிட கூட வந்திருக்கேன் சார். நீ கூப்பிட்டதுக்கு நான் காது கேட்கல, நான் கிராமத்துக்காரன், நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் கள்ளக்கடத்தில் எந்த பண்ணேன்.
ம். ம்.
சாவி எடு கொடு, வண்டி தர அப்படின்னு சாவி உருவி அந்த கீழே அந்த திருப்படி அந்த ஸ்பானர் போட்டிருக்கிற பெட்டி திறந்தார். திறந்ததையும் இப்படி பார்க்கும்போது கையில் ஒன்றரை பவுன் மோதிரம் இருந்தது. காலையில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது அஞ்சு மணிக்கு தாங்க எடுத்து கொடுத்தாங்க. வீட்டில் வேண்டாம்ட்டேன், அதை வருஷ கணக்கில் போடாமல் வீட்டில் கிடந்தது. இன்றைக்கும் எடுத்து கொடுத்தேன். முடிச்சுட்டு வந்து திரும்ப என்ன ஆகி போச்சுன்னா, மோதிரத்தடு மோதிரத்துக்கு உங்களுக்கு என்ன பில்லு இருக்குது, திருட்டு மோதிரம், திருட்டு வண்டி அப்படி இப்படின்னு லபக்குன்னு ரெண்டையும் பிடிங்கிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ம். ம்.
சார் வண்டி நான் சாவி கொடுங்க, நான் வர்றேன், உங்களுக்கு ரசீது எல்லாம் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன்.
ம்.
சொல்லி அந்த ஆள் கேட்கல. அப்புறம் வண்டி பிடிங்கிட்டு போயிட்டேன்.
உங்கள் வண்டி சாவியும் பிடுங்கிட்டாரு.
அப்புறம் அந்த வண்டி போட்டேன். கொள்ளை வெடிக்கார ஒரு தெரிஞ்ச ஒரு கவுண்டர் வந்தார்.
ம்.
என்ன தம்பி இங்கே இப்படி பதறி நிற்கிற அப்படின்னாரு. ஆனால் அந்த மாதிரி என்ன பண்ணேன், ஐயோ கொல்லப்பா இப்படி ஏமாத்தி பிடிக்கிட்டு போனான் ரோட்டில், நீ சத்தம் போட்டுக்க வேண்டியது. அந்த நேரம் நம்ம சத்தம் போடுறதுக்கு ரோட்டில் ஒரு பிராணி வரல. அந்த மில்லு கிழக்கால நம்ம பழனிசாமி முந்திரி தோட்டத்துக்காரர் வச்சிருந்தோம்ல, அந்த மில்லு கிழக்கால செம்பகோணத்துக்கு கும்பகோணத்துக்காரர் தோட்டத்துக்கு பிரிவுக்கு கொஞ்சம் மேற்கால வடக்கால பக்கம் ஒரு வேளாண் மரத்துக்கிட்ட பத்தரை மணி.
ம். ம். உங்கள் உங்கள் பேர்?
யார் பேர்?
உங்கள் பேர்?
எங்கள் பேர் பழனிசாமி.
ஊர்?
ஊர் வந்து சுள்ளர் முசு கமிட்டி.